புலிகள் இயக்கத்தின் தலைவன் பிரபாகரனை கொள்கை தலைவனாக ஏற்றுக்கொண்டுள்ள நாம் தமிழர் கட்சியிலே பயணிக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களும் இளம் பெண்களும் பார்க்க வேண்டிய வீடியோ இது. இலங்கையிலே கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பாக முஸ்லிம் சமுதாயத்திற்கு விடுதலை புலிகள் தலைவன் பிரபாகரனால் இழைக்கப்பட்ட கொடுமையான அநீதிகளை பற்றி இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவான
ஒரு கருப்பு நாள். இலங்கையில் வடக்கில் வாழ்ந்த முஸ்லிம்களுக்கு இது இனி உங்கள் வாழ்விடமில்லை என அறிவிப்பு வந்த நாள். LTTE இனரால் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களை ஒரே கட்டளையில் அனைவரையும் வெளியேறச் சொல்லப்பட்டது. சில இடங்களில் 2 மணி நேரம், சில இடங்களில் 24 மணி நேரம். அதற்குள் வாழ்விடத்தை விட்டுச் செல்ல வேண்டும். 70,000த்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் ஒரே நாளில் அகதிகளாக்கப்பட்டனர். வீடுகள் இழக்கப்பட்டு, நிலங்கள் பிடுங்கப்பட்டு, பணம், நகை, சொத்து எதையும் எடுத்துச் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டு அனாதரவற்றவர்களாக்கப்பட்டார்கள். அம்மாக்கள் வாசலில் அழுதார்கள். அப்பாக்கள் தங்கள் வீடுகளை கடைசி முறையாக பார்த்தார்கள். குழந்தைகள் நாம் எங்கே போகிறோம் என்று கேட்டனர். பதில் இல்லை. துப்பாக்கியின் முனையில் ஒரு சமூகமே வாழ்விடத்தை விட்டு துரத்தப்பட்டது. ஈழம் வேண்டுமென கூறிய ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தின் உறவு, உணர்வு, உறைவிடம் அனைத்தையும் அழித்தது. இந்த வெளியேற்றம் இலங்கை வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு மனிதாபிமான பேரழிவு.